Chennai மாநகரம் இதன் நூற்றாண்டு கால வரலாற்றில் பல மாற்றங்களை சந்தித்திருக்கிறது. இதன் வீதிகளில் வலம் வந்த டிராம், மனிதர்கள் இழுக்கும் ரிக்ஷா வண்டி, சைக்கிள் ரிக்ஷா போன்றவை கால ஓட்டத்தில் மறைந்து போனது. ஆனால் 70களில் முதன் முதலாக ஒரு வாகனம் Chennai மாநகரத்தின் சாலைகளில் அங்குமிங்குமாக சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பித்தது. அது Chennaiயின் சந்து பொந்துகளில் மிகுந்த லாவகமாகவும் தனக்கே உரிய விறுவிறுப்போடும் வேகமாக இயங்குவதை பார்த்த மக்கள் அதை தங்களின் செல்ல பிள்ளையாகவே பார்த்தனர். ஆம், ஆட்டோ எனும் அந்த வார்த்தை Chennaiயின் எல்லா புறமும் எதிரொலித்தது. 2010க்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மக்களோட எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மெருகேற்றி போனில் அழைத்தால் ஆட்டோ வரும் என்ற நிலைக்கு வந்தது. அடுத்ததாக ஸ்மார்ட் போன் வருகைக்கு பிறகு வீட்டிலிருந்தபடியே புக் செய்தால் ஆட்டோ வரும் என்றானது.
என்னதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் நம்ம வேர்வை தண்ணி சிந்தி வெயிலில் சுற்றி சம்பாதிச்சிற காசை வந்து என்ன கம்பெனிக்கு கமிஷனாக ஒரு தொகை கொடுக்க வேண்டி இருந்தது.
ஆனால் Rapido Auto மற்றவங்க மாதிரி இல்லாமல் எங்கள் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா சின்ன சவாரியோ பெரிய சவாரியோ ஒரு சவாரிக்கு 15 ரூபா கட்டினா போதும்னு மாற்றிட்டாங்க. ராபிடோவில் அதை மாதிரி பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் கூட தொடர்ந்து கேஸ் விலை, பெட்ரோல் விலை ஏறினதுனால எங்களுக்கு அதுவும் கட்டுப்படி ஆக.
இந்த தடவை யாருமே எதிர்பார்க்காததை நம்ம Rapido Auto செஞ்சுது. அதுதாங்க ஷேர்ஸ் மாடல். இந்த ஷேர்ஸ் மாடலில் ஒரு டீ குடிக்கிற காசை ராபிடோ கட்டணமாக செலுத்திட்டு ஒரு நாளைக்கு எவ்வளோ சவாரி வேணால் எடுக்கலாம். இந்த விஷயத்தில் ராபிடோ சும்மா அடித்து தூள் கிளப்பிடுச்சு. இது வந்ததுக்கப்புறம் ஒட்டுமொத்த Chennaiயும் ராபிடோ பக்கம் திரும்பிடுச்சு.
இன்றைக்கி ஆட்டோனா ராபிடோ தான். சவாரிக்காக அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்ச காலம் போய் இப்போல்லாம் கை மேலே சவாரி. ராபிடோ எங்களுக்கும் ஒரு மரியாதையான வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இப்போல்லாம் நாங்களும் தலை நிமிர்ந்து கௌரவமாக வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால தான் ரேபிடோட இந்த குடும்பத்தில் லட்சக்கணக்கான பேர் அண்ணன் தம்பியாக அக்கா தங்கச்சியாக ஒன்றா சேர்ந்துருக்காங்க.
ராபிடோவை பொறுத்தவரை நாங்கள்லாம் ஒரே குடும்பம். பொங்கலோ தீபாவளியோ இவங்களோட செலிப்ரேட் பண்ணதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டில் போயே கொண்டாடுவோம்.
கடந்த ஒரு வருடமாக ஒரு நாளைக்கு 29 ரூபாய் மட்டும் செலுத்திவிட்டு அன்று முழுவதும் எவ்வளவு சவாரி வேண்டும் என்றாலும் எடுக்க முடிகிறது. அவர்கள் வெயிலிலும் மழையிலும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் தொகையை முழுதாக கைகளில் வாங்கும்போது கிடைக்கும் திருப்தி வேறு எதில் கிடைக்கும்?